Hi friends, welcome to Shaba LearnBuzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year question பேப்பரில் இருக்கக்கூடிய சிற்றிலக்கியங்கள் பற்றிய வினாவிடை தொகுப்பை தாங்க பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைரக்கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? விடை அழகிய சொக்கநாதர். இரண்டாவது கேள்வி, பிள்ளைத்தமிழ் என்ற பெயரில் ஒரு தனி நூலினை செய்த முதல் ஆசிரியர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். மூன்றாவது கேள்வி, திருமங்கையாழ்வார் சொல்லணியில் அமைத்து பாடிய நூல் எது? விடை திருவெழுகூற்றிக்கை. நான்காவது கேள்வி, பாவை நூல்களில் காலத்தால் முற்பட்டதாக கருதப்படும் நூல் எது? விடை திருப்பாவை. ஐந்தாவது கேள்வி, வல்லைக்கு உறங்கும் வளநாட, இதில் வல்லை என்பதன் பொருள் யாது? விடை நெல் குத்தும்போது பெண்கள் பாடும் பாட்டு. ஆறாவது கேள்வி, மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து இனமிகழ் கிருமி செருவினில் பிழைத்தும் என்ற உயிரியல் தொழில்நுட்பத்தை அறிவுறுத்தும் நூல் எது? விடை திருவாசகம். அடுத்த கேள்வி, முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? விடை குமரகுருபரர். முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர் குமரகுருபரர். தம்மை நாயகியாக கற்பனை செய்து நாரையை தூதுவிட்ட ஆழ்வார் யார்? விடை நம்மாழ்வார். ஒன்பதாவது கேள்வி, திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எது? முதல் கூற்று, திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திருக்கூட ராசப்ப கவிராயர் மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். இந்த கூற்று சரியானதுங்க. இரண்டாவது கூற்று பாருங்க, திருக்குற்றாலநாதர் உலா வரும்போது அவரை கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குரத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியின் மைய கதைப்பொருள் ஆகும். இதுதான் சரியானது. பத்தாவது கேள்வி, அம்மானை பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்களில் சரியானவை எவை? இல்லை, சரியான கூற்று மட்டும் பாருங்க. அம்மானை என்பது மகளிர் விளையாட்டு வகைகளில் ஒன்று. இதுவும் சரியான கூற்று. ரெண்டாவது கூற்று பாருங்க, அம்மானை ஆடும்போது மகளிர் பாடும் பாட்டுக்கு அம்மானை வரி என்பது பெயர். இந்த ரெண்டு கூட்டுமே சரியானது. 11வது கேள்வி, ராசராசன் சோழன் உலாவை பாடியவர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். 12வது கேள்வி, பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டினை பொருத்தி பட்டியல்களுக்குள் கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. மாணிக்கவாசகர், திருக்கோவை, ஆண்டாள், நாச்சியார் திருமொழி, சுந்தரர், திருத்தொண்டத்தொகை, திருநாவுக்கரசர், தாண்டகவேந்தர்.
13வது கேள்வி, மாணிக்கவாசகர் கட்டிய கோவில் எங்குள்ளது? விடை திருப்பெருந்துறை. 14வது கேள்வி, முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? சரியான கூற்று மட்டும் பார்க்கலாம். 3 கூட்டல் 900 முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களை பற்றிய 3 தொள்ளாயிரம் பாடல்களை அடங்கிய தொகுப்பு தான் முத்தொள்ளாயிரம். இது சரியான கூற்று. அடுத்த கூற்று என்னன்னா, சேர சோழ பாண்டிய ஆட்சியின் சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றிய பாடிய பாடல்களின் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். கூற்று 1 மற்றும் 4 தான் சரியானவை. 15வது கேள்வி, நந்திக்கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர்? விடை நந்திக்கலம்பகத்தோட ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. 16வது கேள்வி, முக்கூடற் பள்ளு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவை எது? விடை முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூர் பள்ளி இளைய மனைவி என்று இருவரை மணந்து திண்டாடும் பள்ளன் வாழ்க்கையை பற்றிய நூல்தான் முக்கூடற் பள்ளு. அடுத்த கூற்று பாருங்க, முக்கூடற் பள்ளுவின் ஆசிரியர் எவரென தெரிந்தலாது. 17வது கேள்வி, முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றவையை சுட்டுக. முத்தொள்ளாயிரம் பாடல்களில் புறத்துரட்டு என்னும் நூலில் வாயிலாக 108 வெண்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. ரெண்டாவது கூற்று, பழைய உரைநூல்களில் மேற்கோளாக 22 பாடல்கள் சிதைந்த நிலையில் காணப்படுகின்றன. மூன்றாவது கூற்று பாருங்க, பழந்தமிழர் பண்பாடு தமிழக மூவேந்தர்கள் அவர் தம் படைகள், வீரர்கள், போரியல் முறைகள் சொல்லப்பட்டுள்ளன. இது மூன்றுமே சரியான கூற்றுங்க. பொருத்தமற்றவைன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா, சுவை மிகுந்த விருத்தப்பாக்களால் கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன. இதுதான் தவறான கூற்று. 18வது கேள்வி, வள்ளை என்னும் இன்னிசை பாடல் யாரால் பாடப்படும்? விடை பெண்கள். 19வது கேள்வி, பலபட்டை சொக்கநாத பிள்ளை எழுதிய மற்றொரு தூது நூல் எது? விடை தென்றல் விடு தூது. 20வது கேள்வி, திவ்ய பிரபந்தத்திற்கு உரை வழங்கியவர்? விடை பெரியவாச்சான் பிள்ளை. 21வது கேள்வி, பிள்ளை பெருமாள் ஐயங்கார் யாருடைய அவையில் அலுவலராய் பணிபுரிந்தார்? விடை திருமலை நாயக்க மன்னர்.
22வது கேள்வி, பொருந்தாத இணையினை கண்டறிக. ராசராசன் சோழன் உலா ஒட்டக்கூத்தர், இது சரியானது. திருவேங்கடதந்தாதி பிள்ளை பெருமாள் ஐயங்கார், இதுவும் சரியானது. மதுரை கலம்பகம் குமரகுருபரர், இதுவும் சரியான கூற்று. முக்கூடற் பள்ளு நாககுத்தனார், இதுதான் தவறான கூற்று. 23வது கேள்வி, பம்பல் சம்பந்த முதலியார் முதன் முதலாக எழுதி நடித்த நாடகத்தின் பெயர் என்ன? விடை புஷ்பவல்லி. 24வது கேள்வி, தமிழ்விடு தூதில் அமைந்துள்ள கன்னிகளின் எண்ணிக்கை? விடை 268. 25வது கேள்வி, திருமுருகன் பள்ளு நூலின் ஆசிரியர் குறிப்பிடுக. விடை பெரியவன் கவிராயர். திருமுருகன் பள்ளுவின் ஆசிரியர் பெரியவன் கவிராயர். 26வது கேள்வி, முக்கூடற் பள்ளுக்குரிய பாவகை? விடை சிந்துப்பா. 27வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர்? விடை நாதமுனி. 28வது கேள்வி, குழந்தையின் 13ஆம் திங்களில் நிகழ்வது டேஸ் பருவம். விடை வருகை பருவம். 29வது கேள்வி, 4000 திவ்ய பிரபந்தத்தின் மூன்றாம் திருவந்தாதியை இயற்றியவர்? விடை பேயாழ்வார். 30வது கேள்வி, நம்மாழ்வாரையே தெய்வமாக கருதி பாசுரங்களை பாடியவர் யார்? விடை மதுரகவி ஆழ்வார். 31வது கேள்வி, சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர்? விடை கம்பர். சரஸ்வதி அந்தாதி என்னும் நூலை எழுதியவர் கம்பர். 32வது கேள்வி, பொறுத்துக கொடுத்துருக்காங்க. நூல் மற்றும் ஆசிரியர். பெத்லஹேம் குறவஞ்சி, இதன் ஆசிரியர் தஞ்சை வேதநாயக தாத்திரியார். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர். அழகர் கிள்ளை விடு தூது பலபட்டை சொக்கநாத பிள்ளை. தக்காயபரணி ஒட்டக்கூத்தர். 33வது கேள்வி, நூல் மற்றும் நூலாசிரியர் அறிதல். சயம்கொண்டார் கலிங்கத்துப்பரணி, காரியாசான் சிறுபஞ்சமூலம், கம்பர் சடகோபரந்தாதி, கண்ணக்கனார் புறநானூறு. 34வது கேள்வி, கீழ்கண்ட நூற்களில் தமிழ் மூவாயிரம் என்னும் வேறு பெயர் கொண்ட நூல் எது? விடை திருமந்திரம். தமிழ் மூவாயிரம் அப்படின்னு கூறப்படும் நூல் திருமந்திரம். 35வது கேள்வி, தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? விடை சேக்கிழார். 36வது கேள்வி, 26 முதல் 32 வயதுடைய பருவ மகளிர். விடை தெரிவை. 26லேருந்து 32 வயது வரை உடைய பருவ மகளிர் தெரிவை.
37வது கேள்வி, குலசேகர ஆழ்வார் இயற்றிய நூல் எது? விடை நாலாயிர திவ்ய பிரபந்தம். 38வது கேள்வி, நந்திக்கலம்பகம் யார் மீது பாடப்பெற்றது? விடை மூன்றாம் நந்திவர்மன். 39வது கேள்வி, வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை பிள்ளை கை அருவா சொல்லியடிச்ச அருவா எப்பாடல் வகையைச் சார்ந்தது? விடை தொழிற்பாடல். 40வது கேள்வி, கூடலில் ஆய்ந்த ஓன்தீன் தமிழன் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? விடை திருவாசகம். 41வது கேள்வி, ஏழ் பருவ மங்கையரை பற்றி கூறும் இலக்கியம் எது? விடை உலா. ஏழ் பருவ மங்கையரை பற்றி கூறும் இலக்கியம் உலா. 42வது கேள்வி, குமரகுருபரின் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் எது? விடை நந்திக்கலம்பகம். அடுத்த கேள்வி, கீழே காணப்படுவனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. கூற்று ஒன்று பாருங்க. கலம்பக இலக்கியத்தின் முதல் நூல் நந்தி கலம்பகம். இது சரியானதுங்க. ரெண்டாவது கூற்று பாருங்க. காஞ்சியை தலைநகராக கொண்டு தொண்டை நாட்டை ஆண்ட நந்திவர்ம பல்லவன் பற்றிய நூல் தான் இந்த நந்தி கலம்பகம். இதுவும் சரியான கூற்று. மூன்றாவது கூற்று பாருங்க. நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடு அறியும் என்ற தொண்டை மண்டல சதகமும் சோமேசர் முதுமொழி வெண்பாவும் நந்தி கதையை உரைக்கின்றன. இதுவும் சரியான கூற்று. பொருத்தமற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அறம் பாடுதல் என்பது போர் தாக்குதல் முறை. அம்முறை நந்தி கலம்பகத்தில் பாண்டிய மன்னனால் கையாளப்பட்டது. இதுதான் பொருத்தமற்ற கூற்று. 44வது கேள்வி, தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல்? விடை பள்ளு. 45வது கேள்வி, ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள்? விடை 7 பருவங்கள். 46வது கேள்வி, திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகையில் கூறாத நெல் எது? விடை காடை சம்பா. 47வது கேள்வி, பிரபந்தம் என்ற வட சொல்லுக்கு பொருள் யாது? விடை நன்கு கட்டப்பட்டது. 48வது கேள்வி, முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழை இயற்றியவர்? விடை குமரகுருபரர். 49வது கேள்வி, வெண்டலை விரவிய கலிவெண்பாவால் பாடப்படுவது எது? விடை தூது. 50வது கேள்வி, பொறுத்துக. நான்மணி மாலை சிற்றிலக்கியம், மலரும் மாலையும் கவிதை, நான்மணிக்கடிகை நீதிநூல், தேம்பவாணி காப்பியம்.
51வது கேள்வி, வடமொழியில் முகுந்த மாலை என்னும் நூலை இயற்றியவர் டேஷ். விடை குலசேகர ஆழ்வார். 52வது கேள்வி, கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாவர்? விடை இரட்டையர். 53வது கேள்வி, காவடி சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் டேஷ். விடை சென்னிக்குளம் அண்ணாமலையார். 54வது கேள்வி, கலிங்கத்துப்பரணி நூலில் அமைந்துள்ள தாளிசைகளின் எண்ணிக்கை யாது? விடை 599. 55வது கேள்வி, நாயின் வாயினர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமோ? இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். விடை கலிங்கத்து பரணி. 56வது கேள்வி, பொருந்தாத தொடரை குறிப்பிடுக. உலா 5 வகை பருவம். இதுதான் பொருந்தாத தொடர். கலம்பகத்தில் பார்த்தீங்கன்னா 18 உறுப்புகள் இருக்குது, அது சரியானது. பிள்ளை தமிழில் 10 பருவங்கள் இருக்குது, அதுவும் சரியானது. பரணியில் பார்த்தீங்கன்னா 509 தாளிசைகள் வந்து கொண்டது. 57வது கேள்வி, முக்கூடற் பள்ளு எந்த மாவட்டத்தின் பேச்சு வழக்கை கொண்டுள்ளது? விடை திருநெல்வேலி. 58வது கேள்வி, குலசேகர ஆழ்வார் பாடல் டேஷ் தொகுப்பில் உள்ளது. விடை முதலாயிரம். 59வது கேள்வி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மூன்றாம் பிரபந்தமாக வைக்கப்பட்டிருப்பது? விடை ஆண்டாள் அருளியது. 60வது கேள்வி, பெண்களின் பருவங்களில் மங்கை பருவத்திற்குரிய வயது வரம்பு? விடை 12லிருந்து 13. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Shaba LearnBuzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.